ஒரு இடத்துக்கு நிம்மதியா போக முடியுமா செய்து? வீடு என்ன அசல்ல தான் கிடக்குதோ.
என்னம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எட்டி இந்தா, இதை புடி, இதை உள்ள வச்சிடுடி.
இதை தானே உள்ள வைக்கணும், நான் வச்சுக்கிறேன். அதுக்கு ஏன் காலையில இந்த வரத்துக்கு வந்துட்டு இருக்கீங்க?
ஆமா, வீட்ல எவ்வளவு வேலை கிடக்குது, ஒரு வேலையாச்சும் செய்யலாம்ல மலர். நீ சும்மாவே இப்படி உட்கார்ந்துட்டே இருந்தா எல்லா வேலையும் நடக்குமோ உனக்கு?
என்னம்மா சொல்றீங்க? நானே இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட்ல இருக்கேன். இதுல வேற எல்லா வேலையும் ஏன் தலையில கட்டிட்டு இருக்கீங்க?
ஏட்டி, எல்லார் வேலையும் உன் தலையில கட்டல, உன் வேலையாச்சும் நீ செஞ்சா என்ன? அங்க பாரு, சாப்பிட்டுட்டு அங்கன இங்கன அப்படி இப்படி ஏண்டி போடுறீங்க வீட்ல? ஏட்டி திமிரு பிடிச்சவன் எப்படி போறான்னு பாரு. ஏட்டி பதில சொல்லிட்டு போனா என்ன? போங்கடி, நீங்களா நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு போவீங்கல்ல, அப்பதான் தெரியும். அப்படியே வச்சுட்டு போயிட்டா. குட்டி இருக்காளா? இல்லையே, அவ வெளியே தானே விளையாட வந்தா. சரி, அப்ப நான் வெளியே போய் பாத்துக்கறேன். எட்டி நில்லு ஒரு நிமிஷம். என்ன? என்னைக்கும் இல்லாத திருநாளா அவளை தேடி வந்திக்க? ஆமா, நேத்து ஸ்கூல்ல பேப்பர் தந்தாங்கல்ல, எங்க அம்மா குட்டி பேப்பர் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். என்னது, பேப்பர் தந்துட்டாங்களா? ஆமா, எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சதுல அந்த பேப்பர் நேத்து தந்தாங்கோ. இவன் என்கிட்ட காட்டவே இல்லையே எதையுமே. சீ, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினைச்சோம்னா எல்லாம் வச்சு செய்து நம்மள. இது உண்மையிலே நேத்து பேப்பர் தந்தாங்களோ? ஆமா, நேத்து தான் தந்தாங்க. எனக்கு லேட் ஆகுது, நான் வர்றேன். இன்னைக்கு வரட்டும், அவ கையை காலை முறிச்சாதான் சரியா வரும். பேப்பர் தந்திருக்காங்க, ஒரு வார்த்தை என் கையில காட்டல. என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியலையா. இவ்வளவு படிக்க வைக்கிறதுக்கு சும்மா இருக்கலாம். பேக்ல தானே பேப்பர் வச்சிருப்பா, எடுத்துட்டு வரேன்.
ஏதாச்சும் வேலை பார்க்கணும்னு நினைச்சாலே மைண்டு ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. இப்படியே சும்மாவே உட்காந்து பராக் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணிட்டே இருக்கு. அதே சமயம் போரும் அடிக்குது. இந்நேரம் ஆஃபீஸில் இருந்தால் விறு விறுன்னு டைம் ஓடிட்டு இருந்திருக்கும். வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப போராகவும் இருக்குது. ஆஃபீஸ் போனால் ஏன்டா ஆஃபீஸ் போகிறோன்ட்டு இருக்கு.
மலரக்கா.
ஏ குட்டி, எங்கடி போன?
சும்மா விளையாடலான்ட்டு போனேன், ரொம்ப போர் அடிக்குது பாத்துக்கோ. ஏதாச்சும் நம்ம விளையாடுவோமா?
ஏதாச்சா? என்னது விளையாட? எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது குட்டி.
ஆ, அப்ப நம்ம பாம்பு விளையாட்டு விளையாடுவோமா? நான் போய் எடுத்துட்டு வரட்டா?
ஏடி என்ன, உன் வயசு மாதிரி என் வயசுன்னு நினச்சியோ? போர் அடிக்குது. ஏதாவது சாப்பிட கீழே கிச்சனில் இருந்தால் எடுத்துட்டு வாயேன்.
ஆ, நல்ல கதையா இருக்க, தேவனா போய் எடுத்துக்கோ. உனக்கு நான் போய் உதவி செய்யணுமோ?
ஏட்டி அப்படியெல்லாம் சொல்லாத. அக்கா இன்னொரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் உனக்கு அக்காவை தேடும்.
அப்படியா? நீ எப்போ போற இன்னொரு வீட்டுக்கு?
ஆமாடி, நீ துரத்தி விடாம சும்மா இருக்க மாட்ட போல. உன்னை போய் தங்கச்சின்னு நினச்சேன்ல, எனக்கு வேணும் தான் எல்லாம்.
ஏன்க்கா உனக்கு மட்டும் நல்ல புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தீல, எனக்கு ஏன் எடுத்துட்டு வரல?
போவோம் சரியா? என்கேஜ்மெண்ட் டேட்டே இனிமே தான் ஃபிக்ஸ் பண்ண, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் எடுக்கிறதுக்காக போவோம்.
யாரு, நம்ம அம்மாவா? எடுத்து வந்துட்டு தான் மறு வேலை. போக்கா, நீ போனீல அப்பவே எனக்கு ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏய், அக்காவும் தங்கச்சியும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
பூமாரி, நீ இன்னுமா கிளம்பல?
அம்மாவை தேடி தான் வந்தேன், காணோம். எங்க போயிருக்காங்க?
கீழே வீட்டில் தான் நின்னாங்க. நகட்டப்பா வேற என் கையில் கொடுத்தாங்க, அதை கண்டு உள்ளே வைக்க போயிருப்பாங்கன்னு நினைக்கேன்.
அதான் காணமேட்டு சரி மேலே வரலான்ட்டு வந்தேன், கீழே நிற்கவே முடியல, அவ்வளோ வெக்கையா இருக்கு.
சரி, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்ப வேண்டினே, மேலே ஏறிட்டு 10 தடவை கீழே இறங்க போறியா?
அதான் அம்மாவை காணோம்ல, வரட்டும் கொஞ்ச நேரம் இருக்கேன். பூமாரி அக்கா, நம்ம அது வர பாம்பு விளையாட்டு விளையாடுவோமா? பாம்பு விளையாட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் குட்டி. நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் அம்மா கூட கிளம்பிடுவேன்.
பூமாரி, அப்போ இன்னைக்கு மதியம் நல்ல விருந்து தான். எங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன சாப்பிடனே தெரியலடி.
அதான் உனக்கு தான் அம்மா ரைஸ் வச்சிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
எது அந்த தயிர் சாதமா? அதை சாப்பிட்றதுக்கு சும்மாவே இருந்துடலாம். நான் ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட போறேன்.
அக்கா அக்கா அப்ப எனக்கும்.
அலையாதடி, தர்றேன்.
ஏய் மலர், சும்மா இரு. அம்மாக்கு தெரிஞ்சோம்னா அப்புறம் ஏதாவது திட்டு விழும் பார்த்துக்கோ.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க. திட்டினாலும் பார்த்துக்கிடலாம். யாருக்கு தெரிய போகுது? நம்ம ரெண்டு பேரும் தானே பேசிட்டு இருக்கோம். நீயும் சொல்ல மாட்டேன், நானும் சொல்ல மாட்டேன். அப்புறம் எப்படி அம்மாவுக்கு தெரியும்? நீ சொன்னாதான் தெரியும்.
நான்லாம் சொல்ல மாட்டேன், இருந்தாலும்.
என்ன இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லிடாத. இன்னைக்கு ஒரு நாளாவது நாங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம். நீங்கள் மட்டும் போய் நல்ல பிரியாணி அது இதுன்னு நொறுக்கிட்டு வருவீங்க. நாங்கள் மட்டும் வீட்டில் இருக்கிறத சாப்பிடணுமோ?
ஆமா, பிரியாணி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. சரி, என்னத்தையும் பண்ணுங்க. ஏட்டி அம்மா, என்னம்மா அது? எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இது என்னங்கிறது உன் தொங்கச்சி சொல்வா. என்னடி இது? எம்மா, இது எப்படி உன் கையில கிடைச்சது? கூடிய சீக்கிரம் கிடைக்குமா எப்படி என் கையில? உன் பேக்ல இருந்து எடுத்தேன். எம்மா, அது எப்படி கூட என்கிட்ட? ஏண்டி, காசு கட்டி உன்னை படிக்க வச்சோம்னா முட்டை மார்க் எடுத்திருக்கியா? முட்டை இது எங்கடி பொறிச்சு சாப்பிட? அம்மா விடுங்க. விடவா? அதை எப்படிடி விட முடியும்? ஏண்டி இப்படி வா. எதுக்கு? உன்னை என்ன சொல்லிடி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன்? இல்லம்மா, இந்த ஒரே ஒரு பேப்பர்ல மட்டும்தான் இப்படி. இனிமே நல்ல மார்க் எடுப்பேன். எத்தனை வாரண்டி ஏமாத்த போற? படிப்பும் வரமாட்டேங்கி, ஒன்றும் வரமாட்டேங்கி. இனி ஒன்றும் ஸ்கூலுக்கு போக வேணாம், வீட்டிலே கடை.
எங்க கூடு பாப்போம் பேப்பரை. ஏட்டி என்னடி சீரோ எடுத்திருக்க?
அக்கா ப்ளீஸ்க்கா, அம்மா கிட்ட சொல்லி அடிக்க வேணாம்னு சொல்ல.
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. அந்த சைடு போயிரு, ஏமல அடி விழுந்துற போது. தூரப்படி.
அம்மா அம்மா வலிக்குதுமா, விடுமா விடுமா. அம்மா அவளை விடுங்கம்மா. ஏட்டி அவளை விடுங்கல்லங்க. அம்மா விடுங்கம்மா, சும்மா அவளை அடிச்சிட்டு இருக்கீங்க, நல்லாவா இருக்கு இதெல்லாம்? என் மூஞ்சில வந்து முழிச்சிடாத. பூமாரி கிளம்பு. ஆ சரிம்மா.
ஏய் என்னடி இது, முட்டை மார்க் எடுத்திருக்க? நம்ம வீட்டில் யாருமே இந்த அளவுக்கு ஒஸ்டா படிக்கிறது கிடையாதே.
சரி விடு, அம்மா வேற கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன். இவளை சமாதானப்படுத்து, அழுதுட்டு வேற இருக்கா.
நானெல்லாம் சமாதானப்படுத்த முடியாதுப்பா. எனக்கு வேற வேலை இல்லை பேரு. இவன் முட்டை முட்டையாக எடுத்துட்டு வருவாளாம். இவளை நான் சமாதானப்படுத்தணுமோ? வீட்டில் எனக்கு வேற வேலை இல்லை.
ஏட்டி பாவண்டி, அழுதுட்டு இருக்காள்ல. ஏய் பூமாரி கிளம்புறியா என்ன? ஆ இதோ வந்துட்டேம்மா. மலர் கிளம்புற மலர், அவளை பார்த்துக்கோ.
ஏ என்ன இப்போ எதுக்கு அழுவுறியா?
போ.
ஈட்டி முட்டை மார்க் யாருமே நம்ம வீட்டில் எடுத்தது இல்லடி. ஏன்டி இப்படி மானத்தை வாங்குற?
தூர பேரு, நீ வேற எரிச்சல கிளப்பாத சொல்லிட்டேன்.
ஓஹோ, எரிச்சலை கிளப்புறனோ? என்ன அம்மா அடிச்சடி காணாதோ? எரும மாடு ஏன் மூஞ்சில தூக்கி விட்டறையிற? இருக்குடி உனக்கு. உன்னெல்லாம் அம்மா அடிச்சதுல தப்பே இல்லை பாத்துக்கோ.
அக்கா, அம்மா பிறகு வந்து என்ன அடிப்பாங்களோ?
இல்லை, மடியில வச்சு கொஞ்சுவாங்க.
மலரக்கா, இந்த பேப்பர் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அதான் மார்க்கே வரல எனக்கு.
ஏட்டி, என்னதான் கஷ்டமா இருந்தாலும் பாவம் பார்த்தாச்சும் ஒரு 2 மார்க் டீச்சர்ஸ்லாம் போட தானடி செய்வாங்க. அது கூட உனக்கு வரலன்னா நீ பேப்பர்ல என்ன எழுதியிருக்க?
நான் என்ன செய்யறதா? டீச்சர் அப்படி போட்டாங்கண்ணா.
ஆ, ஒரு கொஸ்டினுக்காவது ஒழுங்கா ஆன்சர் எழுதியிருக்கணும், அப்பதான் வரும் மார்க்கு. இதுவரை வரலாற்றிலே முட்டை மார்க் யாருமே எடுத்து நான் பார்த்தது இல்லடி, நீ மட்டும்தான் எடுத்திருக்க. அம்மாவோட கோவம் இன்னும் ஒரு வாரத்துக்கு உக்கிரமாக தான் இருக்கும், என்னமே செஞ்சுக்கோ.
மலரக்கா, பயம் காட்டாதக்கா.
பயம் காட்டுறேன்னா உண்மை தாண்டி சொல்கிறேன். நான் பூமாரி எல்லாம் கொஞ்சம் தான் கம்மியாக மார்க் எடுப்போம், அதுக்கே அம்மா எப்படி போட்டு வெளுப்பாங்கன்னு தெரியும்ல. நீ என்னன்னு பார்த்தா முட்டை மார்க் எடுத்து வந்து அதில் வேற அம்மா கிட்ட இருந்து மறைச்சு வேற வச்சுட்டு இருந்திருக்க.
ஆமா, எப்படின்னா நான் அடி விழுன்னு தெரியும்ல, அதான் மறைச்சு வச்சேன். எப்படிதான் பார்த்தாங்களோ தெரியல.
அதை எப்படி பார்க்காம இருப்பாங்க? நீ வந்து காட்டினாலாச்சும் 2 நாள் அடித்ததோட அம்மா விட்டுருப்பாங்க. நீ வேற காட்டாம மறைச்சு வச்சிருக்கியா, அம்மாவுக்கு அது மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோ. கண்டிப்பாக நீ செத்தடி.
பயமா இருக்கு.
ஆ, இப்போ அழுது என்ன செய்ய? இந்த மாதிரி ஒளிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜீனியஸ் கிட்ட சொல்லியிருந்தா ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பேன்.
யாரு, நீயா?
அஃப்கோர்ஸ்.
ஆமா, நீயே முன்னாடி எவ்வளோ அடி வாங்கியிருக்க அம்மா கிட்ட. இப்போ பெரிய வேலைக்கு போறேன்ட்டு ரொம்ப பீத்திட்டு இருக்காத என்ன பீத்தப்பட்டி.
ஏட்டி என்ன வாய் ரொம்ப நீளுது? ஐயோ பவுன் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்க.
சரி சொல்லு, அம்மா கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
கொஞ்சம் கிட்ட வா.
ஏன் கிட்ட வந்தா தான் சொல்ல முடியுமோ?
சிலதெல்லாம் ரகசியமாக தான் சொல்லணும், கிட்ட வாடி.
என்னமோ சொல்ற, நானும் கேட்க. அம்மா மட்டும் நாளைக்கு என்ன அடிச்சாங்களோ உனக்கு இருக்கு.
அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க, கிட்ட வா முதல்ல. நான் சொல்கிறத மட்டும் கவனமாக கேட்டுக்கோ. இப்படி மட்டும் நீ செஞ்சேன்னு வச்சுக்கோ, அம்மா உன்னை அடிக்கவே மாட்டாங்க.